நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, கைவிட்டு போன வரவும் காணாமல் போன உறவும் கைகூடி வரும் நேரம். அழுது அழுதும் தீராத பிரச்சனை ஆதவனால் உங்களுக்கு மாறப்போகிறது. இன்றைய பதிவுல கன்னி சூரியனுடைய பலன்களை பற்றி பார்க்க போறோம். விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு கிடைக்க போகின்ற நடக்க போகின்ற மாற்றங்களை பத்தி பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் குரு அதிசார பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்கலன்னா சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தாரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, அதிர்ஷ்டம் அப்படின்றது வாழ்க்கையில எப்பயாவது ஒரு முறை தான் வாழ்க்கையில நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் எப்ப கிடைக்கும் அப்படின்றத நிறைய பேத்துக்கு தெரியாது. அந்த அதிர்ஷ்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சூரியன் மூலமாக கிடைக்க போகிறது. ஆமாங்க, உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது அனுஷ நட்சத்திரத்திற்கு அதிபதி யாரு? சனி பகவான். விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா அனுஷ நட்சத்திரத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு ஐந்தாம் இடம் மீன ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய சூழல்ல இப்போ ஜூலை மாசத்துல இருந்து வக்ரமாக அவர் மாறி இருக்கிறாரு. அந்த வக்ரகதியில பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை வக்ரத்துல தான் இருக்க போறார். அப்போ உங்களுடைய முயற்சி, உங்களுடைய உழைப்பு, அதுக்கேற்ற மாதிரி ஒரு வாய்ப்பும் ஒரு சான்ஸும் அது கொடுத்த மாதிரி ஒரு ஊதியமும் கிடைக்காமல் போகுது. ஸோ இதுக்கு காரணம் சனி பகவானோட வக்ர காலகட்டம். நீங்க எஃபர்ட் போட்டிருப்பீங்க, முயற்சி போடுவீங்க, ஆனா அந்த முயற்சிக்கு சக்சஸ் கிடைக்காது. ஸோ காரணம் சனிவனுடைய வக்ரம். அப்படி சனிவனுடைய வக்ர காலகட்டத்தில் அந்த காரியத்தை முடிச்சு கொடுக்கிற மாதிரி, நீங்க எடுக்கிற ஒரு முயற்சியில வெற்றியை கொடுக்கிற மாதிரி, நீங்க போடுற உழைப்புல உங்களுக்கு பலனை கொடுக்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு காரியத்தை செஞ்சு கொடுக்க போறாரு சூரிய பகவான். சூரியன் இப்ப ஆவணி மாதத்துல தன்னுடைய வீட்டுல சிம்ம ராசியில அமர்ந்திருக்கிறாரு. ஆனா கூட கேது இருக்கிறார். அப்போ ஆட்சி பெற்றும் சூரியனால் பெரிதளவு நன்மை செய்ய முடியாமல் போனதுக்கு காரணம் இந்த கேது பகவானுடைய இணைவு. அவர் இந்த புரட்டாசி மாசம் அப்படியே peyarchi அடைஞ்சு கன்னி ராசிக்கு வர போறார். இந்த கன்னி ராசி ஏற்கனவே புதன் பகவான் உச்ச நிலையில இருக்கிறாரு. மேலும் கன்னியில் இருந்த செவ்வாய் சூரியன் வருவதற்கு முன்பாக இடப்பெயர்ச்சி அடைஞ்சு துலா ராசிக்கு போயிடுவார். அப்போ செவ்வாயினுடைய பெயர்ச்சி, புதனுடைய உச்சம் மற்றும் மேலும் கன்னியில வந்து அமரக்கூடிய சூரியன் கன்னி சூரியனாக, இது உங்களுடைய விருச்சிக ராசிக்கு பதினொன்றாம் வீட்டுல இந்த நிகழ்வு ஏற்படுது. சரி, இப்ப இந்த பதினொன்றாம் வீட்டுல இந்த நிகழ்வு ஏற்படுறதுனால என்னங்க லாபம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனுச நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிவன் இருக்கக்கூடிய ராசின்னா அது மீனம். அந்த மீனத்துல வக்ரகதியில் இருக்கக்கூடியவருக்கு சூரியனுடைய நேரடி பார்வை, புதனுடைய உச்ச பார்வை என இரண்டு கிரகத்தினுடைய பார்வையும் பெறப்போகிறது. சோ ரெண்டு கிரகத்தினுடைய பார்வையும் அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுடைய விருச்சிக ராசியின் அடிப்படையில பதினொன்றாம் வீட்டுல இந்த ரெண்டு கிரகத்துடைய இணைவு.
அப்போ என்னென்ன விஷயத்துல ஒரு நன்மை, ஒரு லாபம், ஏன்னா பதினொன்றாம் வீடுங்கிறது ஒரு லாபஸ்தானம். ஓகேங்களா? அப்போ அந்த லாபம்ன்றது எந்தெந்த வழியில கிடைக்க போகுது? முதல்ல இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அரசாங்க விஷயத்தில் ஏதாவது ஒரு நன்மையை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த நன்மை நடக்கும். ஒண்ணு கவர்மெண்ட் வேலை, கவர்மெண்ட் விஷயத்துல ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருக்கு, ஒரு சொத்துக்காக நடந்துட்டு இருக்குன்னா அதுல தீர்ப்பு கிடைச்சி கவர்மெண்ட் மூலமா ஒரு லாபம் கிடைக்கிறது. அல்லது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ஊதியம், கிடைக்க வேண்டிய ஒரு லாபம், கிடைக்க வேண்டிய ஒரு பங்கு, இல்ல கவர்மெண்ட் இருந்து கிடைக்க வேண்டிய ஒரு மானியம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது ஒரு இழப்பீட்டு தொகைன்னு சொல்லலாம். இப்படி அரசாங்கத்திலிருந்து ஏதாவது ஒரு விஷயத்தை எதிர்பார்க்குறீங்கன்னா அந்த பணமானது இப்போ கிடைக்கும். ஸோ அது பதினொன்றுல வரக்கூடிய சூரியனால் அந்த வாய்ப்பு உண்டு. மேலும் கவர்மெண்ட் வேலை, அரசாங்கம் சார்ந்த ஏதாவது ஒரு தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, தந்தை அல்லது தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தையினுடைய சொத்து வத்துகள் அதனுடைய பங்கு லாபம் பணமானது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொந்த தொழில், ஏன்னா பத்துக்குரியவன் சூரியன், அவரே பதினொன்னுல வந்து அமர்றாரு. அப்போ தொழில் ரீதியாக வரவேண்டிய பணம், நிலுவையில் நின்ற பணம், நஷ்டத்துல போன பணம், அப்படி பணமானது லாபமாக மாறி உங்களுடைய கைக்கு வந்து சேரப்போகுது. அப்போ தொழில் ரீதியான லாபங்களும் உண்டு. சரிங்களா? தொழில் ரீதியாக ஒரு முடக்கம் இருக்குது, அந்த முடக்கங்கள் சரியாகும். தொழில நஷ்டத்துல இருந்து நீங்க தப்பிச்சிருவீங்க. ஓகேங்களா? சோ இதற்கு வாய்ப்புகள் உண்டு. மேலும் புதன் உச்ச புதன் அங்க இருக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது கல்வியால் யோகம் உண்டு. படிச்ச படிப்பால ஒரு வேற உத்தியோகம் அமையும். அதே போல கற்றுக்கொண்ட கலையாலும் வெளிப்படுத்தக்கூடிய திறமையாலும் ஒரு பதவி வாய்ப்பு கிடைக்கும். முக்கியமா நீங்க சேர்த்து வச்ச நல்ல ஒரு பெயர், நீங்க அறிமுகமாக பழக்கம் பண்ணி வச்ச நல்ல நண்பர்கள் உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஒரு பதவி வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சில பேர்கிட்ட விட்டு கொடுத்துருந்துருப்பீங்க ஒரு பணம் காசு அல்லது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை யாருக்கிட்ட நீங்க விட்டு கொடுத்தீங்களோ அந்த நபர்கள் மூலமாகவே உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த கைவிட்டு போன பணம், அதாவது ஒருத்தர்கிட்ட கடனாக கொடுத்துருப்பீங்க அல்லது ஏதாவது ஒரு காரண ரீதியாக ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் வச்சிருந்திருப்பீங்க, ஒரு வேலை விஷயமா ஒரு தொழில் விஷயமா, இப்படி பணம் காசு கொடுத்து விட்ட பணம் உங்க கைக்கு வராமலே போயிருந்திருக்கும். அப்படிப்பட்ட பணம், கைவிட்டு போன பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு. பண லாபங்கள் பண வரவுகள் கண்டிப்பா உண்டு இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு. சனிவான் அதுல ஐந்தாம் வீட்டிலிருந்து வக்ரகதியில் இருக்கும்போது இந்த சூரியன் மற்றும் புதனுடைய பார்வை அந்த ஐந்தாம் வீட்டுல பதிவு இந்த லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கிறார். அப்போ அந்த பண அதிர்ஷ்டம், சோ பணம் கிடைச்சிராதா அப்படின்னு இந்த பண ரீதியா அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த பணமானது கிடைக்கும். கைவிட்டு போன பணம் வரவு கண்டிப்பா உண்டு. சரிங்களா? காணாமல் போன உறவு, காணாமல் மட்டும் இல்லைங்க, உங்களை விட்டு விலகி போன உறவா இருக்கலாம். சரிங்களா? சோ அப்படிப்பட்ட எந்த ஒரு உறவாக வேணா இருக்கலாம். அந்த உறவுல முக்கியமா இரண்டு உறவுகள் உங்களோட வந்து சேரும். அது திருமண வாழ்க்கை சம்பந்தமான உறவுகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய வாழ்க்கை துணை, அதாவது காதல் காதல் துணைன்னு சொல்லிக்கலாம் அவர்கள், அல்லது உங்களுடைய பிள்ளைகள், பிரிந்து போன பிள்ளைகள் வந்து சேர்றதுக்கும், தந்தை வழி உறவுகள் அல்லது தந்தைன்னு சொல்லிக்கலாம். அடுத்து மாமன் வழி உறவுகள் அல்லது மாமா, இந்த உறவுகள் எல்லாம் மீண்டும் வந்து சேரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவங்க உறவுகள்கிட்ட ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு, ஒரு பெரிய ஒரு மனக்கருத்து வேறுபாடு ஏதாவது ஒன்று இருக்குன்னா, ஒரு ஃபங்க்ஷன், ஒரு விசேஷம் நடக்கிறது மூலமாக ஒன்று கூடுவீர்கள், அதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஒரு விசேஷ காலத்துல ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு விசேஷம் உங்க வீட்டில் நடக்குமா? கண்டிப்பா நடக்கும். அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஏராளம். ஓகேங்களா? ஸோ இது போக அழுதும் தீராத பிரச்சனை, அது எந்த விஷயத்துலனா குறிப்பிட்ட காதல் போன்ற சமாச்சாரம், வீட்டில் ஒரு காதல்ன்ற ஒரு சமாச்சாரம் தான் பெரிய பிரச்சனையா இருக்குங்க, பிள்ளைகள் நினைச்சு ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க அப்படின்னா அந்த காதல் சம்பந்தமான பிரச்சனை சரியாகும். திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். பிள்ளைகளை நினைச்சு வருந்திய வருத்தம் நீங்கும். வெளியில சொல்ல முடியாத வருத்தம், சரிங்களா? பிள்ளைகளுக்காக வெளியில போக முடியல, ஒரு ஃபங்க்ஷனுக்கு போக முடியல அப்படின்னு நினைச்ச அந்த மன வருத்தங்கள் உங்களுக்கு நீங்கும். பிள்ளைகளால ஒரு கௌரவம், பெயர் புகழ் பெற போறீங்க. பிள்ளைகள் வழியில இருந்த மனக்கவலை உங்களுக்கு தீரும், சரிங்களா? அதே போல ஒரு பணம் காசு கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, வெளியில தலை காட்ட முடியாது, யாருக்காவது ஒரு ஜாமீன் காரண்டி கையெழுத்து போட்டிருப்பீங்க, கடன் வாங்கியிருப்பீங்க. சோ இப்படிப்பட்ட ஒரு சூழலை தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பணம் கிடைச்சா இந்த பிரச்சனை தீருன்ற வகையில அந்த பணமானது கிடைத்து அந்த பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். ஸோ இழந்த கௌரவத்தை நீங்க திரும்ப பெறுவீங்க, அதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. மேலும் மறைமுக நபர்களுடைய தொடர்பு, மறைமுக காதல் சொல்லலாம், அல்லது மறைமுகமான தவறான பழக்க வழக்கங்கள், தீய பழக்க வழக்கங்கள் அடிமையாகி இருக்கக்கூடியவர்கள், அதுல இருந்து நீங்க மீண்டு வரக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டம். இது போக அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை அல்லது வசியம் போன்ற ஒரு கோளாறுகளால வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகளாகட்டும் அல்லது நீங்களாகட்டும் அடுத்தடுத்து ஏதோ ஒரு ஆக்சிடென்ட், விபத்து, மருத்துவ செலவு, அடுத்தடுத்து ஏதோ ஒரு தொழில ஒரு பின்னடைவு, அடுத்தடுத்து ஒரு நஷ்டம் இப்படி ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க அப்படின்றவங்களுக்கு அந்த அமானுஷ விஷயத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த சூரியன் புதன் இந்த ரெண்டு கிரகங்களும் இணைந்து அந்த ஐந்தாம் வீட்டில் கூடிய சனி பகவானை பார்க்கறதுனால இந்த பிரச்சனைகள் அடியோடு உங்களுக்கு தலைகீழாக மாறப்போகிறது. அதுவும் ஆதவன் என்று சொல்லக்கூடிய சூரியனால் அந்த பிரச்சனை முறியடிக்க போது. குறிப்பிட்ட இந்த அனுச நட்சத்திரக்காரங்க பிரதோஷ வழிபாடுகள் மற்றும் அமாவாசை அன்னைக்கு சிவாலயத்திற்கு, அதுவும் பழைய காலத்து கட்டத்துல கட்டப்பட்ட சிவாலயங்களுக்கு சென்று அங்க தீபமேற்றி வணங்குகின்ற பொழுது பெரிய அளவு ஒரு மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். அப்படி சிவனுக்கு தீபம் ஏற்றும் போது அந்த சிவன் கோயில் இருக்கக்கூடிய கால பைரவருக்கும் மாலை ஆறு மணிக்கு மேல தீபம் ஏற்றி வணங்கி பாருங்க. மிகப்பெரிய அளவு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம் ஏற்படும், மனக்கவலை தீரும், வெளியில சொல்ல முடியாத ஒரு மன ரீதியான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? தவறாம இதை நீங்க பண்ணிக்கோங்க. சோ நல்லவர்களே, நாம் இன்றைய விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக பிடிச்சிருந்த லைக் பண்ணி நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற சொல்லி தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.